ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krishshiv Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, முருங்கைக்கீரையில் வந்து பருப்பு வடை எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப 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 ஈஸி, ரொம்ப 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 டேஸ்ட்டாகவும் பண்ணிடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை பருப்பு வடை பண்ணுறதுக்கு நான் வந்து குழம்பு கடலைப்பருப்பு வந்து எடுத்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நல்லா ஊற வச்சு இப்போ அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம அந்த கடலைப்பருப்பை தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிறலாம். அடுத்ததாக இப்போ அந்த கடலைப்பருப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கிறலாம். அதில் தேவையான அளவு கல்லுப்பு வந்து சேர்த்து இப்போ நல்லா கொரகொரப்பாக வந்து இந்த அளவு வந்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து நான் மாற்றி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இப்போ நம்ம கொஞ்சம் கடலைப்பருப்பு வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நமக்கு ஃப்ளேவராக இருக்கும். அடுத்ததாக வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். இதில் வந்து ஒரு 4 பல்லு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு அடுத்ததாக கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக மல்லித்தழை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்து 2 பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக நறுக்கி இப்போ பச்சை மிளகாவை சேர்த்து இப்போ நம்ம முருங்கைக்கீரையை வந்து நல்லா உருவி கழுவி இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறலாம். இந்த அளவுக்கு வந்து சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் உள்ளங்கையில் வந்து கொஞ்சமாக வந்து சமையல் எண்ணெய் லைட்டாக தடவிட்டு இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லைட்டாக இந்த மாதிரி அமுக்கி நல்லா எண்ணெய் சூடேறவும் அதில் இந்த முருங்கைக்கீரை பருப்பு வடையை போட்டு நல்லா வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வந்து இந்த மாதிரி அடுப்பில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து முருங்கைக்கீரை பருப்பு வடை வந்து ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கீரை வந்து சேர்க்காத குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கீரை சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயே சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.